Hi friends, welcome Sri's Vlog Channel. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் தான். இங்க பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி இந்த பக்கமே நம்ம வந்து ஒன் வீக் ஆச்சு காய் இருக்குன்னு சொல்லிட்டு போனோம். இந்த மழை இதெல்லாம் இருந்ததுனால நம்ம வரவே இல்லை. இப்போ பாத்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ சூப்பரா பழுத்திருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே செம்ம சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க நிறைய காய் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நிறைய இங்க அணிலு இதெல்லாம் வேற வந்து கடிச்சு சாப்பிடும், குருவிலாம் வேற. ஸோ இங்க பாருங்க பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பர். இங்கெல்லாம் பாருங்க இன்னும் நிறைய காய் இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. அங்க பாருங்க எவ்வளவு பிஞ்சு விட்டுருக்கு. இங்க ஒரு பிஞ்சு இருக்கு. ஸோ உண்மையாவே இங்க நம்ம இந்த மாதிரி எல்லாம் பாக்குறப்ப நமக்கு நம்மள அறியாம ஒரு ஹாப்பி. இங்க பாருங்க இங்க காய் பாருங்க. ஸோ அதோ பாருங்க அங்க பிஞ்சு விட்டுருக்கு. இங்க பாருங்க கீழெல்லாம் விழுந்திருக்கு. இங்க பாருங்க பழுத்து கீழெல்லாம் விழுந்திருக்கு. அந்த அளவுக்கு நம்ம மாடிக்கு வராம இருந்திருக்கும். ஸோ பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு காய், அப்படியே பழுத்திருக்கு பாருங்க, நாட்டு கொய்யா. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த கெமிக்கலுமே யூஸ் பண்ணாம நம்ம எடுத்திருக்கோம் பாருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொய்யாவை அறுவடை பண்ணிடலாம். அப்படியே விழுந்துருச்சு பாருங்க, பழுத்து இருக்கு நல்லா. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா விழுந்துருச்சு, செம்மையா பழுத்திருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. நம்ம கீழே போய் கட் பண்ணி பார்ப்போம். ஸோ பாருங்க இன்னும் அப்படியே நிறைய காய் இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க இந்த மாதிரி சின்ன சின்ன செடிங்க பாருங்க, சின்ன ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு மருந்து இல்லாத குழந்தைங்களுக்கு வந்து பழங்கள்லாம் கொடுக்குறப்போ ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ சின்ன இடம் இருந்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாக்குறதுக்கே எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். இதுங்க பாருங்க நல்லா சீட்ஸ் இருக்க காய். இந்த மாதிரி சீட்ஸ் இருக்க காய் ரொம்ப நல்லது. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஸ்டேஷன் டேஸ்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா ஸ்ரீ?